ஒரு மௌன நடை, ஆனால் அதில் உண்டு ஆயிரம் வார்த்தைகள். முழு நிலவு வீசும் அந்த இரவில் காலமற்ற ஒளி வீசும் ஒரு மலை. அந்த மலை சுற்றி நடப்பது ஒரு நடை அல்ல, அது தன்னை தேடும் ஒரு ஆன்மாவின் திரும்பிப் பயணம். எவரும் பேசவில்லை, ஆனால் எல்லோரும் ஜபிக்கிறார்கள். இந்த மலை என்ன சொல்கிறது? ஏன் கோடிக்கணக்கானோர் 14 கிலோமீட்டர் கிரிவலத்தில் தங்களை அழித்து இறைவனில் ஒன்றாகிறார்கள்? இந்த ஒரு பயணம் உங்கள் வாழ்நாளையே மாற்றும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் இடம் திருவண்ணாமலை. இது வெறும் ஒரு சிவஸ்தலம் இல்லை. இது மனம், உடல், ஆன்மா மூன்றையும் அழுத்தும், நிமிர்க்கும், உருக்கும் ஒரு தேவதாச பூமி. இந்த வீடியோவில் அக்னியாக ஆன சிவனை, 4 பில்லியன் வருட புவியியல் அதிசயத்தை, ஆன்மீக சக்தி சுழற்சி மையங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த ஒரே பயணத்தில் நீங்கள் வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். திரு அண்ணாமலையானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். முழு நிலவு பளிச்சென்று ஒளிரும் அந்த நிசி நேரங்களில் திருவண்ணாமலை ஒரு தெய்வீகத் தளமாக மாறுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் இந்த மலை சுற்றி நடக்கும் கிரிவலம் என்பது வெறும் நடைப்பயணம் அல்ல, இது ஒரு ஆன்மீக சாதனை. இந்த கிரிவலத்துக்கு இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து மட்டுமல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பா போன்ற நாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் விமானங்களில் வந்து சுமார் 14 கிலோமீட்டர் மலைச்சுற்றினை தூணிலிருந்து தோள்பட்டை வரை நனைக்கும் வியர்வையில் தங்கள் கால்களால் நடந்து இறைவனுக்காகத்தான் வாழ்கிறார்கள் என்பதைக் காட்டுகிறார்கள். மிகவும் ஆச்சரியமாக உள்ள விஷயம் என்னவென்றால், சாதாரணமாக சோம்பேறித்தனமாக இருக்கிறவர்கள் கூட இங்கே வந்தவுடன் மிகுந்த உற்சாகத்துடன் கிரிவலத்தை முழுமையாக முடிக்கிறார்கள். வயதானவர்கள், உடல்நலம் குறைந்தவர்கள், சிறிய குழந்தைகள் யாரும் விலகுவதில்லை. அனைவரும் ஒரே மனநிலையோடு நினைப்பது, இது ஒரு வழிபாடு, இதுவே என் வாழ்க்கையின் வழி. ஏன் இந்த மலைக்கு இவ்வளவு சிறப்பு? திருவண்ணாமலை மலை என்பது சாதாரண மலை அல்ல. இது பஞ்சபூத லிங்கங்களில் ஒன்றான அக்கினி லிங்கம். அதாவது இந்த உலகில் உள்ள அக்கினி சக்தியின் சுருக்கமான வடிவம் இது. பழைய புராணக் கதைகள் என்ன சொல்கின்றனவென்றால், பார்வதி தேவி ஒரு நாள் சிவபெருமானோடு விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் சிவனுடைய கண்களை சிறிது நேரம் மூடி வைத்தார். அந்த நொடிக்குள் உலகமே இருட்டில் மூழ்கிவிட்டது. ஒளியும் வெப்பமும் இல்லாமல் உயிர்கள் நிலை குலைந்தன. அதை உணர்ந்த பார்வதி தன்னுடைய தவம், பரிவு மற்றும் பக்தியுடன் சிவனை மீண்டும் உலகம் காணுமாறு வேண்டினாள். அப்போது சிவபெருமான் தீயின் வடிவமாக அருணாச்சலமலையாக இங்கு தோன்றினார். அதனால்தான் திருவண்ணாமலை அக்கினி லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஸ்வயம்பு லிங்கம், அதாவது யாரும் உருவாக்காத தானாக தோன்றிய சிவலிங்கம். இந்த மலையே இறைவனின் வடிவம் என்று நம்பப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், திருவண்ணாமலை என்பது ஒரு மலை மட்டுமல்ல, இது அக்கினியாக வந்த சிவனின் உயிருள்ள உருவம். இந்த மலையை சுற்றி நடப்பதற்கான காரணம் என்ன?
பொதுவாக இது ஒரு சாதாரண நடை பயணமல்ல, இது ஒரு நிசப்த வழிபாடு. பாரம்பரியமாக இந்த கிரிவலம் என்பது பாவ நிவாரணத்தின் பாதை என்றும் ஆன்மா வெளிச்சத்தை அடையும் வழி என்றும் கருதப்படுகிறது. இந்த 14 கிலோமீட்டர் பாதையில் ஒரு கோவில் வளாகம் இல்லை, மேளங்கள் இல்லை, அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனைகளும் இல்லை. இருப்பது நாமே, நம் நெஞ்சும் நம் மூச்சும் நம் நடையும். இந்த நடை என்பது ஒரு வெளியுலக வழிபாடு அல்ல, அது மௌன வழிபாடு. இந்த நடை வழியாக நாம் 8 சிறு மலைச் சிகரங்களை கடக்கிறோம். அவை சிவபெருமானின் 5 முகங்களை, அதாவது சத்யஜாதம், வாமதேவம், அகோரம், தத்துருஷம், ஈசானம் ஆகியவற்றை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு அடியிலும் நம் அகத்துள்ள இருள் கரைந்து நாம் யார் என்பதை உணரச் செய்கிறது. இது தன்னைத் தேடும் ஆன்மாவின் தியான நடைபாதை. இதனால் நம் மனம் சுத்தமாகின்றது, நம் உள்ளம் பரம்பொருளுடன் ஒத்திசைவடைகிறது. இதுவே கிரிவலத்தின் மறைபொருள். ஒரு ஆன்மாதான் யார் என்பதை மறந்துவிட்ட அந்த மௌன பயணம், அது தன்னை மீண்டும் அடைய நினைக்கும் தியானத்தின் ஓர் நடைபாதை. இங்கு நடப்பவர்கள் அனைவரும் சொல்லாமல் சொல்கிறார்கள், இங்கே என் வாக்கு பேசவில்லை, என் நடைதான் என் ஜபம். இந்த கிரிவல பாதையில் 8 பிரதான சிவலிங்கங்கள் உள்ளன. அவை அஷ்டலிங்கங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. 1. இந்திரலிங்கம் கிழக்கு, 2ஆம் அக்னிலிங்கம் தென்கிழக்கு, 3ஆம் யமலிங்கம் தெற்கு, 4வது நைருதிலிங்கம் தென்மேற்கு, 5வது வருணலிங்கம் மேற்கு, 6வது வாயுலிங்கம் வடமேற்கு, 7வது குபேரலிங்கம் வடக்கு, 8வது ஈசானலிங்கம் வடகிழக்கு. எனவே இவை நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்ச சக்திகளோடு ஒன்றுபடச் செய்யும் ஆன்மீக வாயில்களாக இருக்கின்றன. திருவண்ணாமலை மலை ஒரு சாதாரண மலை அல்ல. இது பேசாத ஒரு குரு. ஆனால் பேசாமல் இருந்தாலும் அது சொல்ல வேண்டியதை கூறுகிறது. அதேபோல இந்த மலைக்கு ஆழமான தொடர்புடையவர்தான் ஸ்ரீ ரமண மகரிஷி. ரமணர் ஒரு சிறுவயதில் இருந்தே ஆன்மீகத்தை நாடியவர். ஒரு நாள் இறப்பு என்ற உணர்வு மனதில் தோன்றியது. அந்த பயம் அவரை ஒரு உள்ளுணர்வு நோக்கிச் செலுத்தியது. அப்போது அவர் மனதுக்குள் கேட்டார், நான் யார்? அந்த கேள்விக்கு விடை தேடி அவர் திருவண்ணாமலை மலைக்கு வந்தார். அங்கு அவர் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சொல்லாமல் அமைதியாக இருந்தார். அவர் பேசவில்லை. ஆனால் அவரை பார்த்தவர்கள் ஒரு பெரிய போதனையை உணர்ந்தார்கள். அவர் சொன்னது ஒன்றே ஒன்று, இந்த மலைதான் என் குரு. அதாவது, இந்த மலை பேசவில்லை, ஆனால் அதனிடமிருந்து எல்லாம் கற்றுக்கொண்டேன். இதன் அமைதியே போதனை, இதன் சக்தியே ஜபம். அவர் வாழ்க்கை உலகையே ஈர்த்தது. ரமண மகரிஷியின் அமைதி, அவரின் வாழ்நிலை, அவை உலகின் பல பகுதியிலிருந்தும் ஆன்மீக ஆர்வலர்களை இழுத்து வந்தன.
யோகிகள், சந்நியாசிகள், மேற்கத்திய ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் அவர்கள் எல்லோரும் திருவண்ணாமலையை வந்தடைந்து இந்த மலைக்கும் ரமணருக்கும் இடையேயான நெருங்கிய ஆன்மீக உறவை உணர முயன்றனர். அவர்கள் கூறிய ஒன்று, இந்த மலை ஒரு சக்தி மையம், இதன் அமைதியில் ஓர் அழைப்பு இருக்கிறது. இவ்வாறு திருவண்ணாமலை மலையின் பெருமை வெறும் ஒரு புனிதத் தலமாக மட்டுமல்ல, இது புராணங்களால் பாதுகாக்கப்பட்டும், ஆன்மீக அனுபவங்களால் நிரூபிக்கப்பட்டும், அறிவியல் சிந்தனைகளால் வலுப்படுத்தப்பட்டும் மிக்க ஒரு பரம சர்வாதிகார நிலையைக் கொண்டிருக்கும் புனிதமலை. அதான் காரணமாகவே இன்றுவரை ஏராளமான பக்தர்கள் சிரமம் என்றே தெரியாமல் இந்த 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையில் ஒவ்வொரு அடிக்கும் பரவசத்தோடு கால் பதிக்கின்றனர். திருவண்ணாமலை தமிழான்மீக இலக்கியத்தின் இதயத் துடிப்பு, பண்பாட்டின் சுடர், பக்தியின் பரிபூரண வெளிப்பாடு ஆகும். இத்தலத்தின் பெருமை வெறும் கற்பனையில் இல்லை. நாயன்மார்கள் என அழைக்கப்படும் சைவ சித்தாந்த ஒளிச்சுடர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் 7ஆம் நூற்றாண்டிலேயே தங்கள் தேவார பதிகங்களில் திருவண்ணாமலை பற்றி பாடியிருக்கிறார்கள். அதாவது இன்று நாம் காணும் இந்த ஆலயம் 1300 ஆண்டுகளுக்கும் மேலான நிஜமான வரலாற்று அடையாளத்தை கொண்டுள்ளது. பொதுவாக தீ என்பது சூடும், ஆனால் திருவண்ணாமலையில் தீ என்பது போதிக்கும். அந்த தீயின் வடிவமே அக்னிலிங்கம். அதை நினைவுபடுத்தும் திருவிழாதான் கார்த்திகை தீபம். ஆண்டுதோறும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை மலைச்சிகரத்தில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இது வெறும் ஒளி அல்ல, அழிவற்ற அக்னியின் வடிவாக சிவபெருமானின் வாழ் சந்நிதி. இந்த தீபம் எரியும் தருணத்தில் அழகான மலையின் உச்சியிலிருந்து மௌனமான சிவம் உலகுக்கு வெளிப்படுகிறது. அந்த தருணத்தில் மனிதர்களும் மூச்சுகளும் நம்பிக்கைகளும் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து ஒரே பிரார்த்தனையாக ஆகிவிடுகின்றன. அருணாசலா, என்னை உனக்குள் விலக்காதே, நான் நீயாய் ஒளிர விரும்புகிறேன் என்ற உணர்வை தருகின்றன. மேலும் திருவண்ணாமலை என்பது வெறும் ஆன்மீகத்தின் பீடஸ்தலமாக மட்டுமல்ல, இது மிகப் பழமையான மனித குடியேற்றங்களைக் கொண்டுள்ள மையமாகவும் இருக்கிறது. 1980களில் திருவண்ணாமலை பகுதியில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் அகழ்வாராய்ச்சிகள் இங்கே பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான முக்கிய சான்றுகளை கண்டறிந்தன. இந்த கருவிகள் 30,000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்டவை என மதிக்கப்படுகின்றன. மேலும் கிமு 10,000 காலகட்டம் தொடக்கம் இன்று வரை இப்பகுதியில் தொடர்ச்சியான மனித குடியேற்றங்கள் இருந்துள்ளன என்பதற்கும் ஆதாரங்கள் உள்ளன. இது திருவண்ணாமலையை தமிழ்நாட்டின் பழமையான கலாச்சார மையங்களில் ஒன்றாக மாற்றுகிறது. திருவண்ணாமலை வெறும் ஆன்மீக சக்தி நிலம் மட்டுமல்ல, இது புவியியல் ரீதியாக உலகிலேயே மிகப் பழமையான மலை வடிவங்களில் ஒன்று. அறிவியல் ஆய்வுகளின்படி இந்த மலை ஆர்கான் யுகத்தில் உருவானது. அதாவது இது 3.5 முதல் 4 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது.
இது எவரெஸ்ட், கைலாஷ், திருப்பதி மலைகளை விட பழமையானது எனக் கருதப்படுகிறது. அதனால் திருவண்ணாமலை மலை மனித பரம்பரைக்கு முன்பே இருந்த பூமியின் புவியியல் நினைவுச் சின்னமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை என்பது ஒரு மலையின் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு மனித வரலாற்றின் நிரூபணம், ஒரு தெய்வீக சக்தியின் தங்குமிடம், ஒரு புவியின் முதன்மை அடையாளம். அதனால்தான் இங்கு வரும் ஒவ்வொரு பயணியும் அந்த நிலத்தில் காலடி வைக்கும்போதே தன்னையும் தன் பாரம்பரியத்தையும் உணரத் துவங்குகிறார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்பது தமிழர் ஆன்மீகத்தின் உயிரணுவே. ஆனால் இது வெறும் ஒரு தெய்வீகத் தலம் மட்டுமல்ல, பாரம்பரிய கட்டிடக்கலையின் வாழும் அரண்மனை. இந்த கோயில் பல்வேறு பண்டைய அரச வம்சங்களின் அர்ப்பணிப்புகளால் நாளடைவில் பரந்து விரிந்தது. ஒவ்வொரு ராஜவம்சமும் தங்களுக்கே உரிய கட்டடக்கலை பாணியால் இந்த தலத்தை சிவத்தின் கட்டமைப்பான கோயிலாக வடிவமைத்தது. 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழர் கோயிலின் உள்கருவறை, அந்தராலம், மண்டபங்கள் போன்ற அடிப்படை அமைப்புகளை உருவாக்கினார். அவரின் காலத்திலேயே நன்கொடைகள், நில ஆவணங்கள், வேலை ஒப்பந்தங்கள் கல்வெட்டாக பதிக்கப்பட்டன. பின்னர் பாண்டியர்கள் இத்தலத்திற்கு மேலும் பக்தி நன்கொடைகள் அளித்து வழிபாட்டு மரபுகளை விருத்தி செய்தனர். விஜயநகரப் பேரரசில் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் தலைமையில் கோயிலில் 217 அடி உயர ராஜகோபுரம், வசந்த மண்டபம், நாடக அரங்குகள், நறுமணக் குளங்கள் போன்றவை கட்டப்பட்டன. கோயிலில் நடனம், இசை, கலை ஆகியன துல்லியமாக இணைந்து பண்பாட்டு மையமாகவும் மாறியது. திருவண்ணாமலை கோயிலின் கட்டிட வளர்ச்சி ஒரே யுகத்தில் நிகழ்ந்தது அல்ல. இது பல நூற்றாண்டுகளாக கலையும் பக்தியும் கலந்த அடுக்கடுக்கான தெய்வீகக் கட்டுமானம். இன்று கோயில் சுவர்களில் உள்ள 20க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அந்த தர்ம மரபுகளையும் பண்பாட்டு விழாக்களையும் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. திருவண்ணாமலை கிரிவலம் என்பது ஆன்மீக, உடல்நல, வரலாற்று பரிமாணங்களோடு பின்னியிருக்கிறது. இதற்கு மூன்று அடித்தளங்கள் உள்ளன. ஒன்றாவது ஆன்மீக காரணம், மலையே சிவன். திருவண்ணாமலை சிவனின் அக்னிலிங்க வடிவம் எனக் கருதப்படுகிறது. இங்கு மலையே இறைவன். அதனால் பிரகாரம் சுற்றுவது போல அல்லாமல் மலையை முழுமையாக சுற்றி நடப்பது சிவனை நேரடியாக வணங்கும் செயலாக மாறுகிறது. இந்த கிரிவலத்தில் பக்தர்கள் பெரும்பாலும் மௌனமாக, ஜெபமாலையோடு அல்லது சிந்தனையோடு நடக்கிறார்கள். ஒவ்வொரு அடியும் ஒரு மனத்தியானம், ஒவ்வொரு சுவாசமும் ஒரு ஜெபம். ஒரு பக்தன் சொல்லாமல் சொல்கிறான், இங்கே என் வாக்கு பேசவில்லை, என் நடைதான் என் வழிபாடு. இந்த பயணத்தின் நேர்த்தி, மனதுக்குள் ஏற்படும் அமைதி, அந்த வெளிச்சமான இரவின் மௌனம், அவை அனைத்தும் சேர்ந்து ஒரு ஆன்மாவின் மீள்பிறப்பாக இந்த கிரிவலத்தை ஆக்கியுள்ளன.
இரண்டாம் உடல் நலம், இயற்கையின் நடை சிகிச்சை. இந்த கிரிவலம் ஆன்மீக வழிபாடாக மட்டுமல்லாமல் மன உறுதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் கூட்டும் ஒரு இயற்கை நடை பயிற்சியாகவும் இருக்கிறது. 14 கிலோமீட்டருக்கு மேல் நடை சாதாரணமாக சவாலாகத் தெரிந்தாலும் இங்கு அனைவரும் முதியவர்கள், சிறுவர்கள் பரவசத்துடன் கடக்கிறார்கள். மருத்துவ ரீதியாக இந்த நடைமன அழுத்தத்தை குறைக்கும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், நரம்பியல் அமைதியை வழங்கும் என நவீன ஆராய்ச்சிகளும் கூறுகின்றன. பசுமை சூழல், மலைவழி காற்றோட்டம், மிக குறைந்த சத்தம், மனச்சாந்திக்கும் உடல் சீர்க்கும் சூழல் இது. மூன்றாம் வரலாற்று பாரம்பரியம், காலத்தை கடக்கும் நடை. திருவண்ணாமலை கிரிவலத்தின் துவக்கம் எப்போது தோன்றியது என்பதற்கான தெளிவான அடையாளமில்லை. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கும் மேல் இந்த நடைமுறை தொடர்ந்து வருகிறது என்பது கல்வெட்டுகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் அனைவரும் இந்த நடைபாதையில் நடந்தவர்கள். மன்னர்கள், சாமியார்கள், சாமானியர்கள் எல்லோரும் ஒரே பாதையில் இணைந்த அந்த வரலாறு இந்த கிரிவலத்தின் பக்தி நம்பிக்கையை நிலைநாட்டுகிறது. இன்றும் கார்த்திகை பௌர்ணமி அன்று மலைச்சிகரத்தில் ஏற்றப்படும் மகாதீபத்தை காண 1 கோடியேற்கும் மேற்பட்ட மக்கள் திரள்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு வரலாற்றுப் பாதையை தங்களால் தொடர்ந்து எழுதுகின்றனர். இறுதியாக, ஒரு நடை, 1000 ரகசியங்கள். திருவண்ணாமலை இது வெறும் ஒரு பெயர் அல்ல, ஒரு அனுபவம், ஒரு இயல் பயணம் மட்டுமல்ல. வரலாறு, புராணம், ஆன்மீகம், அறிவியல் ஆகிய 4 பரிமாணங்கள் ஒன்றிணைந்த அழிவற்ற காலம் ஓடும் பரிசுத்த நிலம். மலையின் அடிவாரத்தில் காலடி வைக்கும் அந்த நிமிடம் முதல் 14 கிலோமீட்டர் கிரிவலத்தின் இறுதி நேரம் வரை பக்தர்களின் மனங்கள், ஆன்மாக்கள், உடல்கள் ஒரே சமயத்தில் தங்கள் தனித்துவமான வெளிச்சத்தை பெற்று விளங்குகின்றன. ஒருவருக்கு அது சுதந்திரம், இன்னொருவருக்கு பிறவிப் பிணிகளிலிருந்து விடுதலை, ஒருவருக்கு சந்தோஷம், மற்றொருவருக்கு தவிர்க்க முடியாத நிம்மதி. இது வெறும் நடைபயணம் அல்ல, இது ஒரு புராண வரலாறும் நம்பிக்கையும் ஓடும் புனித மனப்பான்மையின் பயணம். இங்கு நடப்பது ஒரு தவம், இங்கு அமைதியாய் உட்கார்வது ஒரு தியானம், இங்கு விழிக்கும் கண்கள் தெய்வீக வெளிச்சத்தை காணும் வழிமுறையாக மாறுகின்றன. திருவண்ணாமலை என்பது தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தும் ரகசிய பூமி. இங்கு பதிக்கப்பட்டிருக்கும் கல்வெட்டுகள் அமைதியாக பல நூற்றாண்டுகளின் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இங்கு தவமிருந்த முனிவர்கள், பதுங்கிய மரபுகள், ஆழியாத நம்பிக்கைகள் அனைத்தும் காலமற்ற ஒற்றுமையில் இணைந்திருக்கின்றன. அடுத்த முறை நீங்கள் திருவண்ணாமலை செல்லும் முன் அந்த மலைவழி பயணத்தின் ஆழமான வரலாற்றையும் ஆன்மீக பிணைப்புகளையும் மற்றும் பரிணாம ரகசியங்களையும் தெரிந்து கொண்டீர்கள் என நம்புகிறோம். அப்போதுதான் உங்கள் நடை வெறும் தூரம் கடக்கும் பயணம் அல்லாமல் உங்கள் ஆன்மாவின் புதிய பரிணாமப் பயணமாக மாறும். திருவண்ணாமலை ஒரே இடத்தில் காலம், கடவுள், கேள்விகள் எல்லாம் சந்திக்கின்றன.
அந்த சந்திப்பின் சாட்சிதான் இந்த நடை. ஒரு நடை ஆயிரம் ரகசியங்கள் கொண்ட பயணம். அதில் நீங்கள் எதை காண்கிறீர்கள் என்பது நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. இவ்வாறு இந்த நடை ஒரு பரிசுத்த யாத்திரை, ஆன்மீகத் திருவிழா மற்றும் மனசாட்சியின் உயிரோட்டமாக நம் மனங்களில் நிரந்தரமாக விளங்குகிறது. திருவண்ணாமலை கிரிவலத்தில் உங்கள் அடுத்தடி ஒரு புதிய வெளிச்சத்தின் தொடக்கமாகட்டும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.